நான் க்ளவுஸ் பூ நம்மளை கடிக்க வராது ஏங்கண்ணா?
ஒன்றும் கிடைக்காது.
அவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. ஆ ஆ ஆனால் கொஞ்சம் போக கூட தாங்க முடியல பாருங்க.
தேனிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. புகை தான் அதுக்கு பெரிய எதிரி.
ம் ம்
நான் இங்கே தான் தேன் இருக்குன்னு, தேன் நல்லாவே இருக்குது.
ம் ஆ எடுத்துடலாங்க.
எடுத்துடலாமா? இது அப்படியே பிடிச்சிங்க, இதை மட்டும் பிடிச்சி சும்மா பிடிச்சி வச்சு அதெல்லாம் வந்து தேவையில்ல.
இந்த க்ளவுஸை கீழே வச்சிட்டுமா? ம் ம் இதான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
கத்தியா எங்கே இந்த குண்டா கத்தி
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பக்கெட் பக்கெட்டுமா?
களைஞ்சிருச்சு.
ஆ கலைஞ்சிருச்சு. அதான் பிடிச்சிக்கிறேன்.
இது அப்படியே அதுக்குள்ள கீழே கூட போட்டுருங்க.
ம் ம் கீழே போடலாமா? ஆ
ம்
அடை ரொம்ப வெயிட்டாக இருக்கானா?
போகும்போது எடுத்துக்கலாம்.
ம்
வீடு இருக்கா?
ஆ எடுத்துகிட்டு தான் இருக்கு.
ஃபுல்லாக தேன் தான் இல்லை.
நல்லா இருக்குது தேன் நிறையா.
ம்
ஆனால் நல்லா சேஃப்டினா ட்ரெஸ்ஸு.
அதெல்லாம் சேஃப்டியாக தான்.
ஆமாம்
தேனி வந்து ஆனால் கொட்டுற அளவுக்குலாம் ஒன்றும் நடக்காது.
அதான் அதான் மோதுது, நல்லா மோதுறதெல்லாம் தெரியுது ட்ரெஸ் மேலே.
இருந்தாலும் கொட்டுச்சுன்னா முடியும். ஆமாம் ஆமாம், தேனி மோ மோதுறதா?
ஆ பரவாயில்ல.
இது என்ன மரம்?
இது மலைவேம்பு மரம் தான். வெயிட்டு தாங்காமல் தான் சாஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அது இப்போ இந்த இது இன்னொரு பக்கம் போயிடும் அப்படியே ஏங்கண்ணா? ஈ ஆ இன்னொரு பக்கம்.
இது தேனியெல்லாமா? தேனியெல்லாம் இன்னொரு பக்கம் போயிடும் உங்களுக்கு. ஆக்சுவலி
ஹாய்.
இது இப்போ இது மட்டும் என் இடமா இருந்ததுன்னா நான் பாட்டு சந்தோஷமாக வச்சுருந்துருப்பேன்.
ஆ அப்படியே விட்டுருப்பீங்க.
தேனி விட்டுருப்பேன். தேனை மட்டும் எடுத்துக்கிட்டு,
இது தேன் மட்டும் எடுக்கிறதுனா எப்படிங்கண்ணா? இதில்
அதான் தேனை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா
இப்போ இப்போ கீழே வச்சுருக்கீங்களே அதுவா?
இருக்குங்க. எது அந்த கீழே போட்டிருக்குல்ல, அது வந்து குஞ்சு முட்டை புழுக்கள்.
இப்போ கீழே போட்டிருக்கு. ம் ஓ ஆ
அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை வந்து நம்ம இங்கேயே விட்டுட்டு தேன் இருக்க பகுதியை மட்டும் இந்த மாதிரி இந்த தேன் கட் பண்ணுற பார்த்தியா, அதை மட்டும் கால் வாசி விட்டுட்டு முக்கால் வாசி நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரியம்மா.
ஆ அப்போ சேஃப்டியாக இருக்கலாம். அது கரைஞ்சிருச்சு, களைஞ்சிருச்சு.
சரி
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு புகைக்கே களைஞ்சிருச்சு.
சரி ஓகே, இது போதும்.
ஆ
சரி, இதெல்லாம் கொஞ்சம் விட்டுடலாம் அதுக்கு.
ஆ
ஏன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு
இல்லை புகை போட்டிங்கன்னா வராது. வராது.
இது பிடிக்கணும், இது பிடிக்கும்.
ஆ
அவ்வளோதான், முடிஞ்சு.
முடிஞ்சு.
வராது இனிமேல், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் உங்கள் கை சுதானம்னா எதுவும் க்ளவுஸ் க்ளவுஸ் எடுத்து உள்ளே போட்டு.
ஒன்றும் வேணாங்கண்ணா, பரவாயில்ல. போகலாம் போகலாம் போகலாம். க்ளவுஸ் எடுத்து அப்படியே கையில் எடுத்து வந்துடும்.
ஆ
போகலாமா? அந்த பக்கம் போயிடலாம். ஏன்னா இது இந்த இது இருந்ததுன்னா இங்கேயே இங்கேயே கிடக்கும், போகாது. தேனி கூட்ட விட்டு போகாது, இடத்த விட்டு போகாது.
ம்
அங்கே வீட்டுக்கு போயிடலாம் நேரம்.
ம்
பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ஆ இங்க
என்னது தேன் இல்லையா?
தேன் நல்லாவே இருக்குங்கக்கா.
நல்லா இருக்கு. ஆ ஓகேண்ணா, நல்லா இதாயிடுச்சு.
இங்கேயே போட்டுக்கிட்டேன் பாரு.
வாங்க, தேன் நிறைய இருக்கு, தேவையில்லை. வாங்க போகலாமா?
இதுக்குள்ளே வச்சிடலாமாண்ணா?
அரைச்சிடலாமாங்க்கா?
வேண்டியது இல்லைங்களா?
எனக்கு என்ன வேணாம், நான் இது அதுதான் தேன்.
அது இதுக்குள்ளே வைக்கலாமா? வேண்டியதில்லை,
இதெல்லாம் வந்து இது
புழு தானே.
எப்படிம்மா? ஏம்மா எப்படிம்மா எப்படி இப்படி எடுத்தீங்க?
என்னக்கா
ஒன்றுமே செய்யல.
அவ்வளோதான்க்கா. புகை போட்டேன், கூட அறுத்து விட்டு இந்த இதெல்லாம் முட்டைகள், முட்டை புழுக்கள் தான், குஞ்சுகள் தான் இதெல்லாம்.
ம் சரி சரி.
பறக்கவே தெரியாது.
பறக்க தெரியாதா?
ஆ பறக்கவே தெரியாது. இதெல்லாம் ரொம்ப சின்ன குஞ்சுகள், கொட்டவும் தெரியாது.
ம் அதெல்லாம் என்ன பண்ணுது?
எதுங்கக்கா இது?
அதெல்லாம் தேன் தேனி இருந்துச்சுல, அதெல்லாம் என்ன பண்ணுங்க?
இதெல்லாமா? அதெல்லாம் பறந்து அங்கே அங்கேயே போய் செட்டில் ஆகிக்கும் பாருங்க.
அங்கேயே போய் செட்டில் ஆயிக்குமா?
வாங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். வாங்க வாங்க, இனிமேல் ஒன்றும் பண்ணாது, யாரையும் ஒன்றும் பண்ணாது.
இனிமேல் ஒன்றும் பண்ணாதா?
இது இருக்க வரைக்கும் தான் டியூட்டியே. இது போய் ஒன்றும் பண்ணாது.
அங்கே இருக்கிறது? ம்
இதில் அந்த ராணி தேனியில் மொத
இதெல்லாம் முட்டை புழுக்கள் குஞ்சுகள். அதை இல்லை, அதை போய் தொந்தரவு பண்ணால் கண்டிப்பாக அது பண்ணுங்கக்கா. இல்லைன்னா அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு இருப்போம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்.
துணி.
கோயம்புத்தூரில் ஒரு வீட்டில் கூப்பிட்டாங்க, அப்பார்ட்மெண்ட்டில் பால்கனியில் கட்டியிருந்தது. அந்த அங்கே தேன் கூடு இருக்கு, எடுக்கணும், கண்டிப்பாக எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு.
ம்
அங்கே இருக்க வேலை பண்ணுறவங்க வந்து அவங்க ஒரே அவங்க தான் தினமும் தண்ணி ஊற்றுவாங்க அந்த இதில் செடிகளுக்கெல்லாம்.
ம்
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேனி வந்து அவங்கள ஒன்றுமே பண்ணதில்லை இது வரைக்கும்.
ம்
தினமும் தண்ணி ஊற்றிட்டு போவாங்க. கீழே ரொம்ப கீழே தான், இதே மாதிரி தான் கீழே தான்.
ம் ம் வளப்படி கூட்டுற
இது அப்படியே சாப்பிட்டுக்கலாம். என்ன நீங்கள் கடைசியாக
ம்
இது துப்புறதா முழுங்குதாம்மா?
அவ்வளோ, அதுக்கு மேலே துப்பு முழுங்க முடியாதுங்கக்கா. நல்லா சக்க மாதிரி தான் இருக்கும்.
ம் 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 ம்
பபுள் கம் தான் இதான், natural பபுள் கம்.
காய் சந்தோஷத்தை பாரு.
இப்படி பார்த்து இல்லை எடுப்பாங்க, துணுண்டு எடுப்பாங்க விஷ்ணு.
ம்
இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம் அப்படி தனியாக.
ம் ம்
மகரந்தம் தான் ஃபுல்லாக.
எடுத்துகிட்டு வந்து விஷ்ணு அவ்வளோதான்.
சரிங்க.
இது எவ்வளோ தான் கொடுப்பாங்க வீட்டில் எடுத்தாங்கன்னா.
யார் யார் பசங்களா? பசங்களாவா? ஜென்ரலாக யாரோ எடுத்தா, யாராவது எடுத்தா.
பசங்களை சின்ன பிள்ளையா இருக்கல. ம் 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 குச்சியில்
ஓ
இது துணியில் போட்டு
வருவாங்க இப்படின்ட்டு.
என்னங்கண்ணா?
துணியில் போட்டு சுற்றி புளியறாங்கன்னா அது கரெக்டான மெத்தட் தானா, இல்லை இப்படி புளியறதா?
அதுவும் பண்ணலாங்கண்ணா, அதுவும் பண்ணலாம்.
ம்
இது வந்து நீங்கள் அந்த மகரந்தத்தை எல்லாம் கலந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும்.
ம்
அதுக்கு பதிலாக நம்ம இப்படி எடுத்துட்டு மகரந்தத்தை தனியாக சாப்பிட்டுக்கலாம். இல்லாட்டி அதை வந்து ஆகி கடைசியில் அதையும் சாப்பிடவும் முடியாமல் தூக்கி வேஸ்ட்டும் வேஸ்ட்டாகவும் ஆயிரும்.
ம் சாப்பிட்றாங்க. வெயிலில் போட்டு வடித்து வெளியே போட்டு மேலாப்பில் அரிச்சு தூக்கி போடுறதுன்னா அது மாறணுங்க.
இது தனியாக எதை கண்ணா எதை?
தேனை வந்து வெயிலில் வச்சுட்டா மேலாப்பில் ஆடை மாதிரி நல்லா கெட்டியம்மா வந்து.
ஆ அது வந்து எதுக்குன்னா வெயிலில் வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரப்பதம் இல்லாமல் போகும். ஈரத்தில் ஏதாவது தொட்டோம், ஈரம் ஈரத்தில் ஏதாவது எடு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஆஹா ஆ ஆ ஆ
அப்போ வந்து வெயிலில் வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரப்பதம்லாம் போயிடும்.
போயிடும். ம் திறன் ரூபா இல்லாமல் போச்சு அஸ்தி. இருந்திருந்தா நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பா.
இது அப்புறம் கடைசியாக திருப்பி எடுத்துக்கலாம்.
ம்
இன்னும் பிள்ளைகள மாட்டிருக்கு முதல்ல.
அது தனியாக பிரிஞ்சுக்கலாம்க்கா கடைசியாக. இல்லை அதை நீங்கள் அப்படியே பபுள் கம் மாதிரி வெட்டி வெட்டி சாப்பிட்டுக்கலாம் தினமும்.
ம்
ம்.
மேல் பாதியை பிடிச்சிக்கலாம், ஏன்னா கீழ் பாதியை பிடிக்கக்கூடாது.
என்னங்கண்ணா மேல் பாதி தான் இது.
இப்படி
ஆ அந்த மேலே ரெக்கை இருக்குல்ல, அந்த ரெக்கையை பிடிச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ணாது.
ஆ ஒன்று. இதெல்லாம் குழந்தையா இல்லை பெருசாங்கண்ணா?
இல்லை, ஏன்
இது
இது அட அது அடல்ட் தான்.
துரத்தி துரத்தி கொண் வரும்னு சொல்கிறாங்கல்ல.
அது வே அது கொட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
கொட்டுச்சுன்னா அந்த கொட்டினோட விஷம் வந்து நம்ம கையில் ஒட்டிக்கும்.
ம்
அந்த விஷம் தான் அதை ஈர்க்கிறது. நம்ம இனத்துக்கு ஏதோ பிரச்சனை ஆபத்துன்னு சொல்லிட்டு கொட்ட வரும்.
இப்படி பிடிக்கலாம் ஏங்கண்ணா, இப்படி பிடிக்கலாம்
அப்படித்தான் அப்படித்தான்.
ஆ ஆ ஆ அப்படிதான்.
பிடிக்கலாம்.
ஆ அப்படி பிடிக்கலாம்.
ஒருக்க எங்கள் அப்பாவை கொத்திட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டி பயங்கரமாக கொத்திட்டு பொழைச்சதே பெரிய விஷயமாயிடுச்சு.
அதை விரட்ட விரட்ட நிறைய வெட்டணும். அதான் அதான் அது அந்த மாதிரி தெரியாமல், அதனால அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது, தப்பிக்க தெரியாது, அந்த பழக்கம் இருக்காதுல்ல.
ம்.
தேனிட்டு பழகி இருக்க மாட்டாங்க யாரும்.
ஆ. இது திடீர்னு என்னமோ வருது வருதுன்னு ஓடுறதானே, அதனால கொஞ்சம் பயம் விழுந்துரும்ல.
எனக்கு தெரிஞ்சு இதை காட்டு விட்டு போகாதுண்ணா. இது இங்கே எங்கிட்டாவது கட்டிக்கிட்டே இருக்கும்.
இங்கேயே நிம்மதியாக இருந்தால் இங்கேயே இருக்கும்க்கா.
ம்
ஒன்றும் இடம் விட்டு மாறிச்சுன்னா போதும்ல உங்களுக்கு.
ஒன்றும் பயம்
போ
உன் கை.
இல்லைம்மா எனக்கு. ரெடி ஆனால் கூப்பிட்டுறேன்.
இதெல்லாம் மகரந்தம். ஆ
ம்
அப்படியே ஜாலியாக அது மாதிரி என்ஜாய் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை எடுத்துக்கலாம்க்கா. அதான் அதான் இல்லை அட்வான்டேஜ் தான் அது இருக்கனால மகரந்த சேர்க்கையும் நடக்கும், தேனும் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தேனை மட்டும் எடுத்துக்கிட்டு கூட அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்குவாங்க. நான் சொல்லுவேன் கூட அப்படியே விட்டுறலாம், தேன் வேணா இங்கேயே நீங்கள் சொல்லி ஓகேனீங்கன்னா விட்டுருப்பேன்.
இப்போ
அது மாதிரி தேனை மட்டும் எடுத்து விட்டுருக்கலாம்.
இப்போ அதாங்கண்ணா எனக்கு டவுட்டு. கீழ் பாதியில் தான் தேன் இல்லாமல் இருக்குது, நடு நடுப்பகுதி ம்
சரிங்கண்ணா. அப்போ வந்து என்ன என்ன பண்ணுவோம்னா நம்ம எதில் தேன் எந்த பகுதி ஜாஸ்தியாக இருக்கோ அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துறது.
இது கீழே விழுந்துரும்ல. ஆனால் இப்படி
உழுவாது, அது எல்லாத்தையும் கட் பண்ணல.
எல்லாம்
ஆஹா
எங்கே வந்து தேன் ஜாஸ்தியாக ஒரு பக்கம் மொத்தமாக இருந்தது இல்லை,
பிடிச்சிக்கிறோமா அது?
ம் ம் அப்படி
அந்த மொத்தத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதியை வந்து அப்படியே விட்டுறலாம். அப்படியே விட்டோம் அது பாட்டுக்கு அங்கேயே இங்கேயே இருந்துக்கும்.
இதெல்லாம் தே தேனிய புழு மாறும். இந்த இதெல்லாம் தேனா தேனியாக மாறுறது புழு.
என்னங்கண்ணா?
இந்த புழுலாம்
ஆ அதெல்லாம் தேனியாக மாறுறது. ஆமாம் கரெக்ட்.
ஈ
சில உள்ளே போகுது.
எதுமா?
ம்.
ஈ வந்துச்சு.
இல்லை, காற்று
உள்ளே போகுது இந்த இடம்
அதெல்லாம் எடுத்துக்கோமா, நாங்கள் அதுக்கெல்லாம் பய பயப்பட மாட்டோம்.
உள்ள.
அவ்வளோ, இதெல்லாம் மகரந்தம்.
தனியாக புரிஞ்சுக்கலாம். ஆ
அது புளிய முடியாதுங்கக்கா, அதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம் தனியாக.
ம்
அது இது எத்தனை நாளைக்கு இருந்தாலும் கெடாதுங்க.
தேனுங்களா? தேன் கெடாது.
ம்
என்னன்னா இதாகும்,
நம்ம கையில் கிருமியெல்லாம் இருக்கும்ல,
கையில் ஈரம் பட்டுருச்சுன்னா, ஈரம் பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த இதாயிரும், ஃபர்மெண்ட் ஆகி என்ன சொல்கிறது, நொதிச்சு நொதிக்க ஆரம்பிச்சு
உப்பு.
ம்
சாராய வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும், இந்த பீர் வாசனை. பட் அதனால கெடுதல்லாம் கிடையாது. நிறைய பேர் இப்போ பிடிக்காத வாசனை அடிக்குதுன்னு நினைப்பாங்க.
ம். ஒரு தடவை அந்த கேனில் எடுத்ததுன்னா கேன் உப்பிக்கிச்சு, தேன் இருந்த can.
சரிங்களா? ஆ ஆ Ah Can ஆ அதான்
ah நொதிச்சிருச்சு.
ஆ நொதிச்சு.
அதை நொதிச்சு போய் உள்ள கேஸ் ஃபார்ம் ஆகும்.
ம்
அப்போ வந்து என்ன டப்புன்னு கொஞ்சம் லூஸ் பண்ணோம்னா டப்புன்னு மேலே சவுண்டு வெடிக்கும், வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். அதாவது தேன் வந்து நீங்கள் அதிகமாக வச்சுக்காதீங்க, அதான் யூஸ் பண்ணிடுங்க சீக்கிரமாக.
ம். அது எவ்வளோ நாள் இருக்கு போய்.
எப்போவுமே நீங்கள் வந்து தேனை வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிறது வேஸ்ட்டு தான்.
ம்
இப்போ ஐயாயிரம் வருஷம் சில பேர் சொல்லுவாங்க, ஆயிரம் வருஷம் வச்சிருந்தா ஆயிரம் ஐயாயிரம் வருஷம் வரைக்கும் இருக்கும் தேனை.
ம்
சில பேர்லாம் வாங்கி வச்சு பத்து வருஷத்துக்கு வச்சிருப்பாங்க தேனை, ஒரு சும்மா ஒரு லிட்டர் தேனை.
ம். இவ்வளோ ருசியான
என்ன?
எதுக்கு அதை வாங்குனாங்க?
தேனை ஐயாயிரம் வருஷம் வச்சுருக்காங்கன்னா லபக்குன்னு வாங்கினோமா, எடுத்தோமா, வாயில ஓட்டமா,
இல்லை ஐயாயிரம் அதான் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. அது ஐயாயிரம் வருஷம் இல்லை, நான் சொல்றது ஐயாயிரம் வருஷம் கூட இருக்கும்.
தீத்தமா போனோமான்னு. ம் ம்.
சில இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அந்த காலத்தில் எடுத்த தேன்லாம் ப பதப்படுத்தி வச்சிருப்பாங்க.
எகிப்து மம்மின்னு தான் ஏதோ சொன்னாங்க.
மம்மிஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க தேனை பதப்படுத்துறதுக்கு.
ம்
தேனும் பாட்டிலில் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்
ஆனால் அவ்வளோ நாள் வச்சிருந்தா என்ன யூஸ்? இப்போ சில பேர்லாம் வாங்கி பத்து வருஷத்துக்கு அப்படியே வச்சிருப்பாங்க.
ம்.
எங்ககிட்டயும் தேன் இருக்கும்பாங்க. அப்புறம் எடுத்து வந்து காட்டினாங்கன்னா கருத்து போய் ஒரு மாதிரி வே இதே மாறிடும். அப்படி வச்சிருந்த யூஸே இல்லையே.
எனக்கு தோன்றதுன்னா மைக்ரோப்ஸ் வந்து தேன் வாழ முடியாது தேனிக்குள்ளே. இருந்தாலும் நம்ம நகை கண்ணுக்குள்ளெல்லாம் அழுக்கு இருக்கும்ல, பிழியும் போது போகிறது வர்றது அது ஏதாவது எத்தனை.
ஆமாம், ஆ ஆ அதெல்லாம் செத்து போயிடும். எந்த உயிரும் உள்ளே போய் வாழ முடியாது தேனுக்குள்ளே.
ம் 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 ம்
தேனினாலேயும் வாழ முடியாது. தேனிக்குள்ளே விழுந்துருச்சுன்னா பாக்டீரியா, வைரஸு
ஆமாம், எதுவுமே உள்ளே விழுந்தாலும் செத்து
கீழே விழுங்க,
எது எல்லாமே சாகடிச்சிடும்.
கீழே
அதனால தான் அது ஆன்டிபயோட் ஓ சாரி சாரி
கீழே விழுங்க.
ம்
ஆன்டிபயோட்டிக்னு சொல்லுவாங்க. ஆன்டிபயோட்டிக் தேன் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்.
ம். ஆ
மெழுகா கூட யூஸ் பண்ணலாமா?
ம் மெழுகு தான்க்கா இது. இதுதான் மெழுகு.
ஆ, நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் டூப்ளிகேட்டு,
நீங்கள் உருக்கி மெழுகே எடுத்துடலாம். நீங்கள் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. நான் எப்படின்னு சொல்கிறேன், அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. கடையில் வாங்குறதுனா கெமிக்கல்.
அது மெழுகு வேறு.
ஆ இதுதான் ஒரிஜினல்.
பெட்ரோலியம்.
இருமா இருமா அது
இருங்க, அடுத்தது வேற ஒன்று காட்டுறாங்க.
ஆ
ம் ம் இரு இரு. இப்படி கொஞ்சம் திருப்பி இப்படி வெளிச்சத்து வெளி ஆ
இருங்க இருங்க இருங்க, வேற வேற ஒன்று காட்டுறேன். இந்த பக்கம் இருக்குது அதை எடுத்து.
அதான் அதான்.
ஆ தெரியுதா?
ம் இரு.
இப்போ இப்போ தெரியுதா?
ஆ நான் ஃபோட்டோ தான் எடுக்கிறேன், வீடியோ பண்ணலாம்.
ம். ஆ வீடியோ
அடடா, கடைசி முடிஞ்சிருச்சு.
நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நான் எடுத்துகிட்டு இருக்கேன் பெரிய.
எடுத்துருக்கியா? சரி சரி.
ம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு எல்லாம் பிள்ளைகளுக்கு.
எல்லாம் அனுப்பி வெறுப்பேற்ற வேண்டியதான்.
ம் ம்
ரெண்டு கிலோ
இதை நீங்கள் அப்படியே அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படியே மென்று மென்று சாப்பிட்டுக்கலாம், பபுள் கம் மாதிரி.
ம்.
ரெண்டு கிலோ வெயிட்டு கூடினாலும் don't worry.
ம் ம்
தேன் சாப்பிட்ட பூனை
ம் ம்
பரவாயில்ல, நம்ம தோட்டத்திலேயே தேன் வள வச்சு நம்ம தோட்டத்திலேயே எடுத்து சாப்பிட்றது தான் பெரிய விஷயமே.
ஆமாம்.
கண்ணு முன்னாடி எடுத்து.
ம். என்ன வருது என்ன வருதுங்கிறாங்களே பாருங்க, நான் அனுப்பிவிடலாம்.
இப்போ வந்து பாக்ஸில் இருக்க தேன்லாம் முடிஞ்சிருச்சுங்கக்கா. இப்போ வந்து மலை தேன் தான் கிடைக்குது.
ம்
இப்போ மலை தேன்லாம் பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி எடுக்க முடியுது. இப்போ எடுத்தேன், இப்போ ரீசெண்டாக எடுக்கிறதெல்லாம் தேன் நல்லா இருக்கு.
ம் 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 ம்
கசக்கி எடுத்துட்டாரு தேன்.
அப்படியே சாப்பிடுங்க, அப்படியே வாயில் போட்டுங்க. இதெல்லாம் இதெல்லாம் தேன் இனிமேல் எடுக்கிறதெல்லாம் ஃபுல்லாக இதுதான் மகரந்தம் தான்.
மாறாங்க.
மகரந்தம் கொட்டுது பாருங்க கீழே.
ம்
இதெல்லாம் மகரந்தம் தான், ஃபுல்லாக மகரந்தம். அவ்வளோதான். இதை நீங்கள் தனியாக சாப்பிட்டுங்க. தனியாக நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு கேக் மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி மென்று சாப்பிட்டுக்கலாம் தினமும். ஆனால் இதெல்லாம் சீக்கிரம் சாப்பிட்ருங்க, கலர் மாறிடும்.
ம். இது எல்லாமே வாம்மா
இதெல்லாம் சீக்கிரம்னா ஒரு
ஒரு மாதத்துக்கு
ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணுமா வெளியே வச்சிடலாம்?
வெளியிலே வச்சுக்கலாங்க, வெளியிலே வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு
ம். எறும்பு வராமல் வைக்கணும். ம்
எறும்பு வராது. எறும்பு ஆமாம், எறும்பு வராமல் பார்த்துக்கணும். எறும்பு வரும், அதெல்லாம் எறும்புலாம் வரும்.
ம் ம்.
எறும்பு வராதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் எறும்புலாம் வரும்.
மகரந்தம்னு சொல்லிட்டாரு.
ம். அதுக்குள்ளே ஒன்றும் இல்லை.
என்ன அதுக்குள்ளே என்ன இருக்குது?
அது வெறும் குஞ்சு
இல்லை அதுலேயே அதில் ஒன்றும் இருக்காது.
இது வடிக்காம ஊற்றுறீங்களா?
கடைசியாக வச்சுக்கலாம், இன்னும் வடிக்க வேண்டியது இருக்கு.
ஆ வந்து கடைசியாக மொத்தமாக ம் கஷ்டம் இருக்குது.
ம்.
இது மகரந்தம்லாம் நல்லதம்மா. என்ன நல்ல ப்ரோட்டீன் அம்மா.
மகரந்தம் புரோட்டீன் தேனீகளுக்கெல்லாம் அதுதான் வளர்ச்சிக்கு. நம்மளுக்கும் புரோட்டீன் தான், எதிர்ப்பு சக்தி, நிறைய நோய் எதிர்ப்பு சக்திலாம் நல்லா கொடுக்கும்.
ம்.
இருக்கு.
இது அப்படியே சாய்ச்சி ஒரு வச்சிட்டிங்கன்னா அப்படியே விழுந்துடும் கீழே.
ம் நான் செவுத்தோடு சாய்ச்சி வச்சிடலாம்.
இப்படி கூட வச்சுக்கலாம்,
ஹலோ.
ம்
அதெல்லாம் டேஸ்ட் கம்மியாக இருக்காது மகரந்தனால.
இப்படி வச்சுக்கலாம்.
ஆமாக்கா, உடனே வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சாப்பிட்லாம்.
டேஸ்ட் வந்து கொஞ்சம் புளிப்பு, இனிப்பு, கசப்பு எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும். இதில் ஒன்றும் இருக்காதுங்கக்கா.
இது இதுதாம்மா நல்லா.
நீ எடுத்துகிட்டு வந்து பாதி சாப்பிட்டாச்சு.
இதெல்லாம் முட்டைகள் தான், இது வேணால் எடுத்துடலாம்.
ம்.
ம். எது?
இது அப்படியே இதை அப்படியே பிடிங்க, இதை பிடிச்சிக்கோங்க.
ஆமாம், தேனியே சிரமந்தான் படுது.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணலக்கா. அவர் அழுங்காமல் எடுத்து வந்தார். அஞ்சு நிமிஷம் தான்.
தேனியே ஒன்று.
ம் ம் ஒருத்தரே தான் வந்தார். கார்த்திக் கூட போனால் எல்லாம் இப்போ அந்த மகரந்தமெல்லாம்
வேணுமாம்மா?
ஆ இது வேணாங்க்கா, இதுக்குள்ள தேன் இல்லை, அவ்வளோதான்.
சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தேன் அவ்வளோதான், கம்மியாக தான் இருக்குது.
தேனெல்லாம் பிடிச்சிருக்குமோ?
மகரந்தம் நிறையா இருக்குது, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லை இல்லை, தேன் இவ்வளோ தான். இந்த கெட்ட கட்டையில் பெரிய கட்டையை கட்டியிருந்தோன்னா நிறைய இருக்கும்.
அதே ரொம்ப நல்லதுன்னு
சின்ன கட்டை, இவ்வளோ பெரிய கட்டை, சின்ன கட்டை தான்.
நான் நினச்சேன் ஒரு அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு வரும்.
இதே ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வந்திருக்கும்க்கா.
ரெண்டரை கிலோ வரும்.
ஆ ரெண்டரை கிலோ இருக்கும்.
தேன் ரெண்டு கிலோ வருங்கிறாரு. ம்.
இந்த மதியம்னா குடிச்சிருன்னு சொன்னாங்களம்மா, அதெல்லாம் கிடையாது.
ம்.
அது அப்போ குடிக்காதுங்க. எப்போ குடிக்கும்னா உணவு பற்றாக்குறை ஆரம்பிக்கும்.
என்னக்கா?
அம்மாவாசை வருது இல்லைங்க.
அது அது கிடையாது.
ஆ ஆ
குடும்பம் ரெண்டாக பிரியும் போது குடிச்சிடும். பூ இல்லைன்னா குடிச்சிடும். பூ எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறப்ப குடிச்சிடும்.
யார் பண்ணா?
அது
இங்கே அப்படி போய் பூ.
சரி சரி.
இல்லை அப்படி சொல்கிறாங்களே, அமாவாசைனா குடிச்சிரும், மதியம்னா
ம்.
அது சும்மா அப்படியே
குடிச்சிரும்,
ம் ம்
ஒரு கருது, ஒரு கற்பனை.
சரி.
இப்போ ஒன்றுமே இருக்காது அப்படிம்பாங்க.
ம். சரி. ஆ சரிக்கா.
அது குடும்பம் ரெண்டாக பிரியும் போது என்ன ஆகும்னா பாதி குடும்பத்தை கூட்டிகிட்டு வர பழைய ராணி வெளியே கிளம்பும்.
ம் ம்
அப்போ வந்து
இதுக்கு ஒரு ராசா இருக்குமா?
ரா- ரா- ராணியே புதுசா.
ராணி ராணி
ராணி.
ராணி. ம் ராணி.
ராணி தான் இங்கே.
ராணி இப்போ உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும்னா கலைக்காம கலைக்கிறதுக்கு முன்னாடி
ஆ இப்போ கூட ஆமாம் இப்போ கூட பார்த்துருக்கலாம். நம்ம கொஞ்சம் பார்த்துருந்தோமா இருக்கும், ராணி இருக்கும் அங்கே.
பார்த்துக்கலாம் பார்த்து.
ராணி இருந்தால் தான் வந்து ராணி எங்கே போய் உட்காருதோ அங்கே தான் பின்னாடியே போய் உட்காரலாம்.
ம்
ம்
இப்போ இதை வடிகட்டிடலாம்க்கா.
எப்படிம்மா வடிகட்டுறது?
ம்.
வடிகட்டிருக்கா?
அவ்வளோதான் மேம். பெரிய கம்பி ஜல்லடை பெரிய ஜல்லடை இருந்தால் அதில் ஊற்றிட்டோம்னா ஓகேங்க.
ம். உள்ளே இருக்காம்மா?
இருக்குங்கக்கா. இந்த இங்கே பாருங்க, தேங்காய் எண்ணெய்லாம் இருக்குல்ல.
இதெல்லாம் மஞ்சளாக வர்றதெல்லாம் மகரந்தம். மகரந்தம் வந்து மகரந்தம் வந்து நீங்கள் எப்படி வேணால் சாப்பிடலாம்.
ம்.
தேனோட கலந்து சாப்பிட்டுக்கலாம், தனியாகவும் சாப்பிடலாம்.
ம்
உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
முழுவதும்.
இது வடிகட்டிட்டோம்னா ஓரளவுக்கு
ம்.
நாங்கள் நினச்சி ஒரு அஞ்சு லிட்டர் தேன் அப்போ அப்போ நிறைய குபு குபுன்னு வரும் அப்படின்ட்டு.
சும்மா பில்டும் அந்தளவுக்கு இடத்த பொறுத்து மாறும்க்கா.
இந்த ராட்டு ஃபுல்லாக தேனாக இருந்தால் வந்திருக்க மாட்டோம்.
ஆ ராட்டு ஃபுல்லாக தேனாக இருந்தால் வந்திருக்கும்.
வந்திருக்கும் வந்திருக்கும்.
அப்படி இருக்காது, வாட்டர் ஃபுல்லாக தேன்லாம் இருக்காது எப்பயுமே.
ம்.
இருக்காதுங்க.
ஆ இதெல்லாம் குஞ்சுகள் இருந்தால் தான் நான் அதுக்கு அப்போ எங்கே குஞ்செல்லாம் வைக்க முடியும்?